வணக்கம் மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது வராத வேலையை விடாம செஞ்சு, வேண்டாத வேலையை வில்லங்கமா செஞ்சு, பங்கமா பண்ணு வாங்கின பகிரங்கமா பல்ப் வாங்கின தாறுமாறான டோலிகளோட சம்பவங்களை தான். அந்த கேடி லேடிகளையும் கோக்கு மக்கான டோலிகளையும்
கண்டுகளிக்க கொண்டு போகணும் உங்களை உள்ளங்கிறதுனால
இன்ட்ரோ படியா எடிட்டர் அவங்க கம்பேக் கொடுக்கணும்னு தாங்கின்னு இருந்தாங்க.
இதுதான் என்னோட நேரம், சரியான சமயம். தூக்க முடியுமா?
கும்பேக் கொடுத்ததுனால தொங்கிட்டு இருக்காங்க.
அவங்களும் ட்ரை பண்ணாங்க.
சரியான காமெடி.
மங்கி இங்க பாரு, ஓ மங்கி இங்க பாரு.
வேற ஆளை பாரு.
அசிங்கப்படுத்துது. அதுக்கெல்லாம் ஒரு அமைப்பு வேணாம்.
இங்கிட்டா
எப்பல்ல
இது நம்ம மங்கி. ஆரஞ்சாண்டி ஆடி காட்டினாங்க.
அடுத்த ஆண்டி ஆட்டின்னு போயிட்டாங்க.
இப்ப ஏன்
என்னம்மா கழுவுன பாத்திரம் காயலையா? மேடம் இங்க விடுங்க, பெட்ரோல் அடிச்சிருவோம்.
கோடு வேர்டு அக்செப்டட்.
கோடு வேடா என்ன சொல்றீங்க?
சொன்ன மாதிரியே விட்டாச்சு. ஆசை தீர அடிங்க பெட்ரோல.
ஐ ஆம் ஷாக்டு.
அவர் சர்ப்ரைஸ் பண்ணாரு.
கிஃப்டை பார்த்து குதூகலிக்க போறா என் கண்மணி. பேபிமா ஸ்கிரீனை பாரு, உனக்கு தெரியாம ரொம்ப நாளா ஒண்ணு வச்சிருக்கேன். எப்ப போடுறதுன்னு ஆர்வமா இருக்கேன். டாடாய். என்ன ரியாக்ஷனே இல்ல.
Player sixty nine eliminated. Death பெட்ல இருந்தாலும்
பர்ஃபெக்ட்டா இருக்கணும்ல.
ஏங்க மேடம், இந்த ஷேடு ஓகேவா? பிளட்டுக்கு மேட்சிங்கா இருக்கா? இன்ஸ்டால போடலாமா? ட்ரெண்டிங்ல இருக்க பாட்டோட போட்டா டென் மில்லியன்.
குத்தாட்டத்துல குறுக்க பூந்தவருக்கு
சத்து பத்தல.
மச்சான் party Mallika beauty. I am sorry aunty.
இந்த தள்ளாத வயதுல
அமானுசி ஆயா
முதுகு வலி தாங்கல.
அவங்க ஒன்னா கத்துக்கிட்டாங்க, ஒன்னா சுத்து விட்டாங்க.
ஒன்னா சில்லற வருவாங்க.
யோகா சரியில்லை.
குடி குறியை கெடுக்கும்.
சப்ப மேட்ரு இப்ப பாரு.
குடி குடியை கெடுக்கும்.
என்னதான் விளாகரா இருந்தாலும் பர்சனல் லைஃப் எல்லாம் காட்ட முடியாதுல்ல.
பிரான்ஸ் உங்ககிட்ட மூடி மறைக்க எதுவும் இல்ல.
இவர்தான் என் புருஷன்.
செம்ம காமெடி.
இப்ப பர்சனல் வேலையா இருக்காரு. ரெண்டு மணி நேரம் ஆச்சு. I am very happy.
கேக்குதா இல்லையா? கட் பண்ணி தொலை. என்ன இது
கண்டென்ட் you know.
ஏன் மேடம் பவுடரா பறக்குது, எப்படி ஒர்க் பண்றீங்க?
ஏய், இவர் அந்த வடக்கத்து வாட்டர்மெலன் ஸ்டார் தானே? ஆமா அவரேதான். அப்ப சரி, அப்ப சரி. ஆள் யாரும் இல்ல, கமான், யாரும் பக்கத்துல. ஓகே.
அங்க ஒரே டோலி.
ரூல்ஸ் எல்லாம் எங்களுக்கு இல்ல.
சிறகு அடிப்போம் நாங்க.
ஒட்டு மொத்தமா காலி.
அது மேட் இன் சைனா.
டாக்டர் இல்லாம
பொல்லாத உலகத்திலே அமௌண்ட் ஏமா இறங்குற?
ரைட்டு. எடுக்க வேண்டியது இருக்குல்ல. இதுல போட்டா நஞ்சிரும், இதுல போட்டா பிஞ்சிரும். ஒட்ட வெட்டுறதுக்கு இது ஓகேவா இருக்கும்.
கட்டிங்க.
அடுத்து அந்த கடப்பாரையை எடுத்து
பேபிமா காசு கீழே விழுந்துருச்சு பாரு.
அந்த பயம் இருக்கட்டும்.
கத்திரி வெட்டாதீங்க.
உனது காதலில் விழுந்தேன்.
இப்ப காவால விழுந்துட்டாங்க.
அக்கா சீன் போட்டாங்க.
என் ஐபோனோட நியூ மாடல் you know.
ஜன்னலுக்கு வழியே போட்டாங்க.
பால்கனியில நின்னு ஆட்டினா பக்தி இல்லையா என்ன?
அதெல்லாம் அருள் டிரான்ஸ்ஃபர் ஆயிரும்.
நான் யாரு குடியும் இங்க எடுத்தது இல்லையே. என் மனைவி குடுமி மேல சத்தியமா.
சத்தியம் பண்றதுக்கு உனக்கு வேற சப்ஜெக்டே இல்லையா?
சங்கிலியே விதிச்சிருவேன்.
நீ எரியற எரியல அந்த கிழவி வாயவே திறக்கக்கூடாது.
ஓகே ஊட்டுக்கா.
இன்னைக்கு நாம அடிக்கிற அடி மரண அடியா இருக்கணும். கமா நல்லா அடிச்சாவோ.
நான் ட்ரை பண்ணேன்.
அங்க அரிசி கடையில அதிர்ச்சி.
பன்றி வருது.
அவங்க பஞ்சாயத்துக்கே வரல.
என் செருப்பு கையில மாட்டிருக்கு.
டோலிகள் எங்க போறாங்கன்னு தெரியாது.
லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டாச்சு, அப்ப ரைட்ல தான் போகணும். அவங்களுக்கே தெரியாது.
ஏன் பின்னாடி இருந்தே போட முடியாதா?
நக்கு நக்கு
போட முடியாது போல.
ஓனரம்மா ஒரு நிமிஷம்.
எஸ்.
நான் அழுக்கா இருக்கேன்னு குளிக்க வைக்கிற.
ஆமா.
என் லேப்டாப் அழுக்கா இருக்குன்னு உன்கிட்ட சொல்லியிருந்தேனே.
அத சோப்பு தூள் போட்டு ஊற வச்சிருக்கேன்.
What a brilliant. அடிங்க அறிவு ஆஃப்லைன்ல வாங்க.
அக்கா மல்டி டாஸ்கிங்ல மிரட்டுவாங்க.
சொல்றான் பாருங்க.
How funny.
நான் ஜோக்கே சொல்லியே.
எனக்கு தெரியும் உனக்கு அந்த ஜோக்கு பிடிக்கும்னு.
எங்க அப்பத்தா செத்து அரை நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ள சிரிப்பு கேக்குதா உனக்கு?
அத்தனை டீல் பண்ணுவாங்க.
சிறுவனுக்கு சொருவாம இருக்க சொல்லி தந்தாங்க.
இடையில இடைஞ்சல் தான் ஆபத்துன்னு கூப்பிடணும்.
ஓஹோ ஆகட்டும்.
ஓகே
தேவைப்பட்டது பெரியம்மா.
பிரளயம் இல்லாம பொழுது போகுது. வாழ்க்கை ரொம்ப அழகானது ஃப்ரெண்ட்ஸ்.
யோ, அறிவில்ல, எருமை மாதிரி வண்டியை வச்சுட்டு நடு ரோட்ல நிக்கிற.
அருமடோலி.
அங்க மூணு மணி நேரம் மேக்கப்புக்கு அப்புறம்
முடிஞ்சது. பெயிண்டிங் ஒர்க் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க மேடம்.
ஏங்க, நானும் இது என் போன் ஃபேஸ்ல கூட அடையாளம் தெரியாத அளவுக்கு என் கண்ணை என்னாலயே நம்ப முடியல.
இந்த மூஞ்சி வியாபாரம் ஆகாது.
அங்க திருஷ்டி கழிஞ்சது.
காவால நுழைஞ்சது.
கிழிஞ்சது.
வீட்டுக்காரர் நலனுக்காக
வீடியோ கால் பூஜை.
ஃப்ரண்ட் கேமரால போட்டு வைமா, பார்த்து ஐஆர் பிளாஸ்டர் அடைச்சிக்காம. ஆகட்டும். அடுத்து சார்ஜிங் பாயிண்ட்ல ஆசீர்வாதம் வாங்கிக்க.
போதும், மொபைல் டேட்டாவை ஆஃப் பண்ணிரு. என் வைஃபை நீ தான். இன்னைக்கு என்னவா?
My friends, நான் என் ஃப்ரெண்ட தூக்க போறேன். நீ தூக்கிடுவேல? அதெல்லாம் அசால்ட்டா. உன்னை தூக்கவே முடியல என்னால.
எனக்கு எப்படி இருக்கும்?
அவங்க இருநூறு ரூபா லிப்ஸ்டிக்கால
இருபது குடும்பத்தை கெடுப்பாங்க.
உலகில முத்து வாங்கிட்டு வந்திருக்கியா? டிவோர்ஸ்.
ஏமா எனக்கு தெரியல.
யாரு உனக்கு உம்மா கொடுத்தா?
I don't know பேபிமா.
Divorce. இது என்ன மனுஷ வாய் மாதிரியா இல்ல?
அதாம்மா எனக்கும் தெரியல.
இதான் அவங்க வேலை.
அங்க மொரட்டு குடிமகளை ரோட்ல மடக்கியிருக்காங்க.
முட்டை குடிச்சிட்டு முட்டாத்தனமா பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஃபைனலா எதுக்கு போட்டு ஃபைனலா என்ன சொல்றீங்க? நூறு ரூபா வாங்கிட்டு அதிகாரி அவமரியாதை மூடின போக நான் என்ன முயலா?
அங்கிட்டு போமா.
முயல்.
முக்கியமா லேடி போலீஸ் இருந்தா கூட்டு வாங்க சார்.
வாங்க முடியல. என்ன ட்ரைனிங் கொடுத்தாங்க உங்களுக்கு?
அவ்வளவுதான் விலகு. லெஃப்ட்ல விட்டு ரைட்ல திருப்பணும்.
அங்க மேல போறவங்க
என்ன யாரதுக்கு எதுவும் இல்ல. முதுகுல குத்துறவங்க தான் அதிகமாயிட்டாங்க வாழ்க்கையில. அதான் இங்க இருக்கு. என்ன பண்ணப்ப அது அப்பளே வரணும்னு அப்புறம் வந்து லேடிஸ்க்கு லேடிஸ் உதவி இல்லையா? உதவி பார்த்தா முக்கால் வருதுடா.
உதவிதானே.
பார்த்து ஏதாவது டேஸ்டா போடுதாயே.
இந்த புளிச்ச கீரை பிடிச்சுக்கோ.
கார் எடுமா, கீறி விட்டுருவேன்.
இந்த பனானா
விதைய நீக்கிட்டில அடைச்சுக்கும். ஆ
புடி.
உங்க இடத்துல எவனுக்கும் குறி வைக்க தெரியாதா?
உயர்ந்தான்றதா தான் போட்டி.
வெறியோடு வருகிறார் வீராங்கனை ரீட்டா. அடுத்த வீராங்கனை களத்துக்கு வரவும். யாரும் அதே சீக்கிரம் வாங்க.
நாம இப்படி ஓரமா இருந்துக்குவோம், எதுக்கு ஓடிக்கிட்டு உருண்டுகிட்டு.
அவங்க காலையில இருந்து பெருக்குறாங்க.
சுத்தமே ஆக மாட்டேங்குது. கடையே சரியில்லை.
கடை தான் சரியில்லை.
அங்க வருந்திட்டு இருந்தாங்க.
விடுங்க டோலி, இப்ப என்ன ஆகி போச்சு? வண்டி லைட்டா டெண்ட் ஆகி போச்சு.
லைட்டா. அவங்க ஏதோ இன்ட்ரெஸ்டிங்கா ஃபேக்ட் சொல்ல வந்தாங்க.
ஆக்சுவலா யானைகளுக்கு அஞ்சு கால் இருக்கு.
இப்பதான் நான் கண்டு
அதெல்லாம் டீட்டெயிலாக சொல்ல வேண்டாம்.
இந்த வீடியோவோடய முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பண்ண தட்டி விடுங்க. வீடியோல என்ன பிடிச்சதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கொட்டி விடுங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தினமும் சேவ் பண்றாரு. ஆனா அவர் தாடி மட்டும் குறைஞ்சதே இல்லை. ஏன்னா அவர் சலூன் கடை வச்சிருக்காரு. நன்றி.
வீடியோ விடாம பார்த்ததுக்கு விழுந்து வணங்கி நன்றி. Thanks for வாட்சிங். See you again.
Kiss me. Close your eyes and miss me. Close your eyes and kiss me. I can read your lips on your fingertips. I can feel your smile come on my lips and happiness in your eyes.
சரி, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டீங்க. உங்கள் மன தைரியத்தை பாராட்டி
ஒரு பெல்லி டான்ஸ்.